Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். ரத்தம் அதிகரிக்க, உடல் வலுப்பெற, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சூடானதும் 1 கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கலாம். கம்பு இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்து சலிச்சு சேர்த்துக்கங்க. அப்படி இல்லாட்டி மாவாவே கடைகளில் விற்கிது, அதை அப்படியே வாங்கி நீங்கள் செய்யலாம். நான் கம்பை மிக்சர் ஜார்லேயே அரைச்சி சலிச்சு எடுத்து தாங்க செய்கிறேன். இதே நீங்கள் அதிக அளவில் மிஷினில் கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். தேவைப்பட பார்த்துலாம் செய்யலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. நெய்யில் வறுக்க பார்த்து நல்ல மணமாக இருக்கும். இது மாதிரி நல்லா வறுபட்டு வாசம் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். நம்ம வெறும் கம்பு மாவில் செஞ்சு கொடுத்தோன்னா ஸ்நாக்ஸ் அவ்வளோ குட்டீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது கூட சேர்க்கறதுக்கு பொட்டுக்கடலையும் நம்ம சேர்த்து செய்யலாம். சுவை கூடுதலாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி கம்பு மாவை ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ இவங்களோட சேர்க்கறதுக்கு மாவு எடுத்த கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் இது மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா நம்ம சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து கம்பு மாவோடே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா பொட்டுக்கடலை பொடி எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இது மாதிரி கலந்து எடுத்து அப்படியே வச்சுடுங்க. இப்போ இவங்களோட சேர்த்து செய்யறதுக்கு திரும்பவும் ஃப்ரை பேனில் 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். 1 கப் கம்பு மாவு எடுத்தோம், அதே கப்பால் 1 கப் நாட்டு சர்க்கரையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. முழுகிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இது மாதிரி சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச மாவை சேர்த்து கலந்துக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் தண்ணி சேர்த்தோம், கரெக்டாக இருக்கும் அதுவே. இது மாதிரி நல்லா கலந்து விட்டிங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து திக்கான பதத்துக்கு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இது ஓரளவுக்கு ஆறட்டும், ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்கணும்.
இப்போ கையால் நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா இது மாதிரி கட்டிகளே இல்லாமல் உடச்சி விட்டு கலந்துட்டு இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது நீங்கள் 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. இதில் நம்ம தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்கலை, வெறும் 3 பொருள் தான் சேர்த்துருக்கோம். கெட்டு போகாது. நீங்கள் இதை ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் ஸ்நாக்ஸ் டப்பாவில் வச்சு அனுப்பலாம். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பில் அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது. அதனால் நல்ல உடல் வலுப்பெறும், ரத்தமும் அதிக அளவில் உற்பத்தி ஆகும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.